அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நேத்து சுந்தரவடிவேல் அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் நான்கின் தொடர்ச்சி. சாதி உணர்வு இல்லாத ஆசிரியர்கள். எங்கள் பள்ளியில் வடமொழி சொல்லிக் கொடுக்கவும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஆசிரியர் பெயர் திரு சாஸ்திரியார். வடமொழி வகுப்பில் பார்ப்பனர்களே சேரலாம் என்பது அன்றைய நடைமுறை. உருது மொழியும் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. நான் படித்த காலத்தில் பத்தாம் பதினோராம் வகுப்புகளில் ஒவ்வொருவரும் இரு விருப்ப பாடங்களை கட்டாயம் கற்க வேண்டும். திரு சங்கர ஐயர் என்பவர் எனக்கு பௌதீகம் கற்றுக் கொடுத்தார். அவரும் சாதி சார்பு இல்லாமல் எல்லோரிடமும் நன்றாக பழகினார். அன்போடு கற்றுக் கொடுத்தார். அவருடைய அசாதாரண பழக்கம் ஒன்று எங்களுக்கு நகைப்பூட்டும். அதை அவர் ஒருபோதும் உணரவில்லை. அது என்ன பழக்கம்? அவர் நின்று கொண்டே பாடம் சொல்லும் போதே பின்னால் திரும்பி திரும்பி பார்ப்பார். அதை பார்த்து எங்களுக்குள் எழுந்த சிரி சிரிப்பை அடக்கிக் கொள்ள நாங்கள் பட்ட பாடு பெரிது. தலைமை எழுத்தர் திரு தேவராசனையும் எந்த மாணவரும் மறக்க முடியாது. அவருக்கும் நன்மதிப்பு இருந்தது. தனக்கென்று வீடு வாசலும் இருந்தன. அவரும் அன்பாக பழகுவார். அவருடைய மகன் காத்தேத்தி அரசு எங் பள்ளியில் என் நண்பர். பிறகு பொது தொண்டில் ஈடுபட்டு திராவிடர் கழகத்தின் வாயிலாக நாடறிந்த சிடிடி அரசாக விளங்கிய போதும் எனக்கு மிகவும் நல்ல நண்பராகவே இருந்தார். நான் படித்த போது ஆண்டர்சன் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர்களாக பணிபுரிந்தவர்கள் பல சமயத்தினர், பல சாதியினர். யாரால் நடத்தப்படுகிறதோ அந்த பிரிவைச் சேர்ந்தவர்களுக்கே வேலை என்னும் குறுகிய பார்வையை அன்றைய பள்ளி நிர்வாகிகளிடமும் மற்றவர்களிடமும் காணவில்லை. கையில் சிக்கிய பொது அமைப்பில் தன் சமயத்தவரை தன் சாதியினரை கொண்டு நிரப்ப நோன்பிருக்கும் கிறிஸ்தவர்களை என் இளமை பருவத்தில் நான் கண்டதில்லை. எல்லோரையும் ஏற்று எல்லோரையும் வாழ வைத்த என் உயர்நிலைப் பள்ளியை பற்றி எனக்கு முழு நிறைவு. எந்த ஆசிரியரிடத்திலும் வேறொருவர் இருக்கக்கூடாதா என்று எண்ண நேர்ந்ததில்லை. ஆசிரியர்களுக்கு திறமை வேண்டும். அதே நேரத்தில் அன்பு பொழியும் முழு நிலவுகளாக அவர்கள் விளங்க வேண்டும். சமதை நோக்கும் இன்றியமையாதது. மாணவர்கள் அனைவரிடமும் சாதி மதங்களை பாராமல் அன்போடும் இனிமையோடும் பழகும் மிக உயரிய பண்பும் வேண்டும். இவை என்னுடைய பள்ளி ஆசிரியர்களிடம் நிரம்பியிருந்தன. பண்பு சுடர்களாகிய என் ஆசிரியர்களை வழிநடத்தியவர் ஒப்பற்ற சான்றோர். அவர் அருள் திரு மெக்லின். இயேசுநாதரின் அறிவுரைகளை மக்களிடையே பரப்ப வந்த சமய குருவாகவே பலரும் அவரை அறிவர். இயேசுநாதரின் அருளுரைகளை தன் வாழ்க்கையில் கடைபிடித்து ஒழுகிய சீலராகவே அவரை நான் அறிந்து கொள்ளும் வாய்ப்பு எப்போது எங்கு கிட்டிற்று? பள்ளியிலா வெளியிலா? பள்ளியில் அல்ல, பள்ளிக்கு அப்பால் உள்ள பரந்த உலகத்தில். கோயில்கள் நிறைந்த காஞ்சிபுரத்தில் திருவிழாக்களுக்கு குறைவில்லை என்பதை முன்னரே குறித்துள்ளேன். திருவிழா நாள்களில் சான்றோர் மெக்லின் நாற்சந்திகளில் நின்று கம்பீரமாக கிறிஸ்துவ பிரச்சாரம் செய்வார். நல்ல தமிழில் பேசுவார்.
ஏன் பிறந்தார் இயேசுநாதர், என்ன போதித்தார் இயேசுநாதர், கர்த்தரின் கட்டளைகள் எத்தகைய மாண்புடையன, இவற்றை விளக்குவார். மக்கள் மொழியில் மக்கள் நிலைக்கு பேசுவார். அவர் பேச்சில் பிற சமய பழிப்பு சேராது. கிறிஸ்துவின் நன்மொழிகளை நினைவுபடுத்துவார், விளக்க உரையாற்றுவார். வாழ்விக்க வந்தவரை சிலுவையில் அறைந்து கொன்று மகிழ்ந்த கொடுமையினை அவர் தம் தாய் தமிழில் சொல்லும்போது கேட்போர் கண்கள் குளமாகும். ஒரு மாலை பொழுது இப்படி அருளாளர் மெக்லின் பேசிக் கொண்டிருந்தார். பேசிய இடம் இரட்டை மண்டப மூலை. அம்மூலை என் வீட்டிற்கு அருகில் இருந்தது. ஆகவே நானும் அங்கு சென்றேன். பேச்சில் மெய் மறந்து நின்றேன். கூட்டம் பெரிதல்ல, பத்து பன்னிரண்டு பேர்களே இருந்தனர். அதில் நான்கைந்து பேர்கள் சிறுவர்கள். அப்பொடியன்கள் சில மணித்துளிகள் வரை பொறுமையாக பேச்சை கேட்டார்கள். அப்புறம் மெல்ல குனிந்தார்கள். கைகள் மண்ணை வாரின. நொடியில் வீசினர். மெக்லின் முகத்தை நோக்கி பாய்ந்தது மண். பெரியவர்கள் யாரும் அதை கண்டு கொதிப்படையவில்லை. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள், பெரிய ஞானிகள் போலும். இளைஞனாகிய எனக்கு வெகுளி பொங்கிற்று. சிறுமை கண்டு பொங்குவது பிழைக்க தெரியும் தெரியாமை என்று அப்போது எவரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. எனவே கொந்தளிக்கும் கோபத்தோடு பையன்கள் இருவருடைய கைகளை பிடித்தேன். அவர்களை நான் ஏதும் செய்யாதிருக்க முடியுமா என்று சிந்திக்கவும் நேரமில்லை. மறுநொடி குறிப்பு மொழி பேசிற்று. திரு மெக்லின் அவர்களை திரு மெக்லின் அவர்களை விட்டுவிடும்படி குறிப்பால் உணர்த்தினார். அவர் கட்டளையை மீற விரும்பவில்லை. இருவரையும் விட்டுவிட்டேன். சமய உரை தொடர்ந்தது. அவர் பதற்றம் ஏதுமில்லாமல் பேசினார். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.